Tiruchendur அருகே உடன்குடியில் இருந்து நெல்லைக்கு சென்ற அரசு பேருந்துக்கு மர்ம நபர்கள் தீ வைத்தனர். இதில் வயதான தம்பதியினர் உட்பட 3 பேர் காயமடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள உடன்குடியில் இருந்து நெல்லை நோக்கி அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்தில் செய்துங்கநல்லூர் காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர் ராம்பிரகாஷ் உட்பட 40 பயணிகள் இருந்தனர். ஸ்ரீவைகுண்டம் அடுத்து கருங்குளம் என்ற இடத்தில் சென்றபோது 2 இருசக்கர வாகனங்களில் வந்த 3 பேர் திடீரென பேருந்தை வழிமறித்தனர். பின்னர் 3 பேரும் பேருந்தில் ஏறினர். பேருந்தின் படிக்கட்டுகளில் 2 பேர் நின்று கொள்ள பெட்ரோல் கேனுடன் உள்ளே சென்ற ஒருவர் திடீரென பெட்ரோலை ஊற்றி பேருந்துக்கு தீ வைத்தார். இதனால் பயணிகள் அதிர்ச்சியடைந்த நிலையில் பேருந்தில் இருந்த காவலர் ராம்பிரசாத் மர்ம நபர்களை தடுக்க முயன்றார். ஆனால் அவரை தள்ளிவிட்டுவிட்டு 3 பேரும் அங்கிருந்து தப்பி சென்றனர். இதனிடையே பேருந்து மளமளவென பற்றி எரிந்ததில் அதில் பயணம் செய்த வயதான தம்பதியான சுடலை, வள்ளியம்மாள் ஆகியோர் படுகாயமடைந்தனர். மேலும் காரைக்குடியை சேர்ந்த ஜெபகுமார் என்ற இளைஞரும் காயமடைந்தார். இவர்கள் 3 பேரும் உடனடியாக மீட்கப்பட்டு நெல்லை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்ததும் தூத்துக்குடி மாவட்டத்தின் காவல் கண்காணிப்பாளராக புதியதாக பொறுப்பேற்ற முரளி ராம்பா சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை நடத்தினார். இந்த சம்பவத்தை அடுத்து தூத்துக்குடியில் இயக்கப்பட இருந்த பேருந்துகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன. இதனால் பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர்.
ஆத்தூர்லேருந்து வந்தோம், திருச்செந்தூர் போகிற வழியில். காலையில் பஸ் ஓடுன்னு சொன்னதுனால தான் கிளம்பி வந்தோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஓடிட்டு இருந்தது. சரி வரோம், வந்தால் போயிடலான்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறோம். இனிமேல் பஸ் ஓடாது, நாளைக்கு காலையில் தான் ஓடுன்னு சொல்கிறாங்க.
நாங்கள் டெய்லி இங்கே வேலைக்கு பார்த்துட்டு வேலைக்கு போயிட்டு வருவோம். இன்றைக்கி அந்த மாதிரி பஸ் ஓடுச்சுன்னு சொல்லிட்டு தான் வந்தோம். நைட்டு ஃபுல்லாக ஓடுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ திடீர்னு நிப்பாட்டிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல எங்களுக்கு.
மதுரையிலேருந்து இப்போ தூத்துக்குடிக்கு வந்தேன். திருச்செந்தூர் வண்டி போகுதுன்னாங்க, இன்னும் போகலை. எல்லா வண்டியும் ஃபஸ்ட்டு கேன்சல்னு சொல்கிறாங்க இப்போ. அதனால் இப்போ எல்லாம் பாதிக்கப்பட்டு தான்.